வணக்கம், Jayam real estate Kovilpatti. Land for sale. Land area ஒரு ஏக்கர். லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா கோவில்பட்டி டு விஜயாபுரி போகிற ரோட்டு மேலே இருக்குது. நூற்றி இருபத்தி மூணு அடி ரோடு டச்சு. அந்த இடத்தோட பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் நல்லா சூட் ஆகும். ஒரு ஏக்கர் எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள். நேரடி சைனிங் அத்தாரிட்டி யாரோ அவங்கக்கிட்டே நீங்கள் பேசலாம். நடுவில் வந்து தார் ரோட்டுக்கும் இடத்துக்கும் நடுவில் ஓடை இருக்குது. ஆனால் அந்த ஓடை வந்து என்னென்னா, நான் எல்லாருமே யூஸ் பண்ணியிருக்க மெத்தட் என்னென்னா பைப் லைன் மாதிரி போட்டிருக்காங்க. பைப் போட்டு அதில் ஓடை மண்ணை வச்சு சோறு மாதிரி கட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து செலவு கம்மி தான். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். பக்கத்தில் வந்து ஒரு சென்ட் வந்து ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் போகுது. அதையும் ஃபீல்டு ஒர்க்கு விசாரிச்சாச்சு. அதனால் மூணில் ஒரு பங்கு தான் சொல்லுதாங்க. ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். சாயில் டைப் பார்த்தீங்கன்னா பிளாக் சாயில். லேண்ட் விசிட் பண்ணால் கால் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம்.